சுரங்கப்பாதையில் சிக்கிய பேருந்து ஓட்டுநருக்கும் போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தல். வள்ளியூர் திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் சுமார் நான்கு அடி உயரத்துக்கும் அதிகமாக மழைநீர் தேங்கியது. அப்போது நாகர்கோவிலிருந்து திருச்செந்தூருக்கு சென்ற அரசு பஸ் சுரங்கப்பாதையின் நடுவில் சிக்கியதில் அந்த பேருந்திலிருந்து சுமார் எழுபது பயணிகள் வெளியே வர முடியாமல் தவித்தனர். பின்னர் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று சுரங்கப்பாதையின் நடுவில் சிக்கிய பயணிகளை மீட்டனர். இந்த சம்பவத்திற்கு காரணமான அரசு பேருந்து ஓட்டுநர் ரவிக்குமார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் ஓட்டுநருக்கு தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் தொலைதூர பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்கள் கவனத்துடன் இயக்க வேண்டும். பணிமனைகளில் மழைநீர் தேங்காத வகையில் வடிகால்கள் சரிவர இருக்கின்றனவா என சரிபார்க்க வேண்டும். பணிமனையில் மழைநீர் வடிகால் அமைப்புகளில் அடைப்புகள் ஏதும் இருந்தால் உடனடியாக சரி செய்ய வேண்டும். பேருந்துகளில் தண்ணீர் ஒழுகுவது, சாய்வு இருக்கைகள் சரிவர இயங்காதது போன்ற புகார்கள் வந்தால் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தண்ணி இருக்கு. போவாதே போவாதே, வண்டி போவாதே, வண்டி போவாதே. லாரி போச்சு தலைவரே, லாரிக்குள்ள தண்ணி இருக்கு. லாரிக்குள்ள ஓரமா போங்க. பிரேக் டவுன் நடுவில் தான் கிடக்கு. நாலு அடி தண்ணி கிடக்கு, நாலு அடி தண்ணி கிடக்கு ஃப்ரண்ட்ல மட்டுமே.
போட்டு போட்டு அந்த கவர்மெண்ட்டுக்கு போவோம்.
போட்டு போட்டு போட்டு.
மோ மாட்டிக்குவீங்க. அவன் இழுத்துருவான் நினைக்கிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான்.